என்னைய காசு காசு பணம்னுட்டு நம்ம என்னையா கொண்டு வந்த வரும்போது போகும்போது என்னையா கொண்டு போக போகிறோம்? 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போங்கய்யா. என்னையா காசு பணம் பதவி இதையா கூட வரப்போகுது? 4 பேர் நல்லது செஞ்சுட்டு போங்க. அவங்க தான் கூட வந்து நம்மளை அடக்கம் பண்ணுறாங்க. பட்டம் பதவி பணம் இதெல்லாம் வருதா? ஒன்றுமே வரல. நல்ல மனுஷங்க தான் வருது. இந்த உலகத்தில் காசுக்கு இருக்கிற மரியாதை கூட மனுஷனுங்களுக்கு இல்லையா? மனுஷன் மனுஷன் மதிங்கய்யா. எப்போ பார்த்தாலும் காசு பணம் பதவின்னுட்டு ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. 4 பேருக்கு நல்லதை செஞ்சுட்டு ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போங்க இந்த நாட்டுக்காக. பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாது. ஒரு அடையாளத்தை நீங்கள் உங்களுக்காக ஒரு அடையாளத்தை இங்கே விட்டுட்டு போங்க. அது எப்போவுமே நிலைத்து இருக்கும். புரிஞ்சுதா? சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி.